Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சன் கலாட்டாவில் என்ன சமையல் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். சொரக்காயில் சாம்பார், முட்டைக்கோசு சிப்ஸ் மாதிரி போட போகிறேன். அதுக்கப்புறம் சாதம், நேற்று வச்ச மட்டன் குழம்பு, தயிர், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சமையல். வாங்க பார்க்கலாம். நான் பாருங்கள், கேமரா ஸ்டாண்ட் இல்லாமல் கேமரா எங்கிட்ட எங்கிட்ட போகுது. சின்ன வெங்காயத்தை உரிச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பருப்பை வேக வச்சு எடுத்தாச்சு. சொரக்காயை போட்டு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பை போட்டு கருவேப்பிலை அம்பட்டியும் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் காயை கொட்டி அங்கிட்டு ஒரு பரட்டு இங்கிட்டு ஒரு பரட்டு உப்பை போட்டு நல்லா பரட்டி விட்டு ரெண்டு வதக்கு வதக்கிடுவோம். ரெண்டு மூணு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மிளகா பொடியை போடணும். காயை நல்லா மொத காய் தக்காளி வெங்காயம் என்ன காய் போடுறோமோ அதை வந்து நல்லா வதக்கிடணும் மக்களே. ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிளகா பொடி போட்டு அதையும் ரெண்டு பரட்டு பரட்டுங்களேன். பரட்டிட்டு தண்ணி ஊற்றி பாருங்க குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக வருதுன்னு. இன்னொன்று வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்துக்கோங்க. குழம்புல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். சொரக்காய் நீர் சத்து காய்களை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டால் நல்லது. வெயில் போடுற போட்டுக்கு இது நமக்கு ரொம்ப முக்கியமானதாச்சு. சொரக்காய், சவுச்சவு இந்த மாதிரி காய்கறிகள்லாம் நிறையா சேர்ப்பேன். பீக்கங்காய் எல்லாத்தையும் போட்டு அப்படியே சாம்பாரை வச்சிடலாம். துவரம்பருப்பு சாம்பார் தான். அதுக்குள்ளே இங்கிட்டு சோறு வெந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு அடுப்பில் பருப்பு, ஒரு அடுப்பில் சோறை வச்சேன். பருப்பு வெந்து குழம்ப கூட்டி விட்டுட்டு அதுக்கு அது வரைக்கும் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா பழைய அரிசி, பழைய அரிசினாலே உங்களுக்கு நின்று வேகும். அதே மாதிரி காப்படி அரிசி போட்டிங்க அப்படின்னா அஞ்சு ஆறு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அரிசி என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா ஒரு விலை. எழுபது ரூபாய் இந்த ஒரு கிலோ அரிசி. ரொம்ப நேரம் வேகும். ஆனால் சோறு நல்லா மல மல மலன்னு இருக்கும். அஞ்சு ஆறு பேர் சா அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த காப்படி அரிசியை போட்டுட்டு நான் நாங்கள் நாலு பேர் தானே, ஒரு ஆள் சோறு டெய்லி மிஞ்சிரும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போ பாரு முட்டைக்கோசு, கேரட், இது எப்போ பாரு உருளைக்கிழங்கு, கேரட்டு இதுகளையே போட்டு பெரட்டுற மா சாம்பாருக்கு. இந்த தடவை முட்டைக்கோசு கிடந்துச்சு, ஒரு குட்டி முட்டைக்கோசு. அதை என்ன பண்ணேன்னா கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, கடலை மாவு, பச்சரிசி மாவு, அதுக்கப்புறமா தனி மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, கரம் மசால் பொடி எல்லா பொடியும் போட்டு அது தலையில் உப்பள்ளி போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அப்படியே நல்லா கிளறணும் மக்களே. ஒன்று சொன்னாப்புல நல்லா கிளறி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கங்க, ரொம்ப தண்ணியை ஊற்றிடாதீங்க. முட்டைக்கோஸில் மசாலா ஒட்டவே ஒட்டாது. அதனால் என்ன பண்ணிடணும், லைட்டாக தண்ணி எண்ணெய் ரெண்டையும் ஊற்றி அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு, உப்பெல்லாம் சேரணும். நம்ம மற்ற வேலை இருக்கும்போதே இதை ரெடி பண்ணிக்கிறணும். இதை நல்லா பெரட்டி ஒரு கால் மணி நேரம் வச்சிடணும். வச்சிட்டோம் அப்படின்னா உப்பு உரப்பு நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி நமக்கு தயாராகிரும். அதனால் என்ன பண்ணேன்னா அப்படியே ஓரம் கட்டி வச்சாச்சு. வச்சுட்டு அடுத்து என்ன வேலை, காலை டிஃபன் இருக்குல்ல, காலையில் டிஃபன். அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் மக்களே. சப்பாத்தி மட்டன் குழம்பு, அவ்வளோதான் காலை டிஃபன். எப்படி சூப்பர் சாப்பாடா? ஆமாம் மக்களே. சப்பாத்தியை போட்டுட்டு அப்படியே சிப்ஸை பொரிச்சு எடுத்துருவோம். கடாயில் எண்ணெயை ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு விட்டு எண்ணெயை காஞ்ச உடனே ஒரு ரெண்டு பீஸை போட்டு பாருங்கள். சூப்பராக வந்த உடனே அதுக்கப்புறமா எல்லாத்தையும் கொட்டுங்க. அதுக்குள்ளே சாம்பார் ரெடி, சிப்ஸு ரெடி, சாதம், சப்பாத்தி, சுட வச்ச மட்டன் குழம்பு எல்லாம் ரெடி மக்களே. அனைவரும் வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜா மலர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஆஹா, கடுண்டியை விட்டுட்டேனே. கடுண்டி மக்களே, கடுண்டி எனக்கு அது எனக்கான கடுண்டி ரெடி. சாதம், அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் சாம்பார், துவரம்பருப்பில் சாம்பார், சிப்ஸு, அவ்வளோதான். உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன லஞ்சு டிஃபன் சொல்லி கமெண்ட் பாக்ஸ் சொல்கிறீங்களா மக்களே? பாய்.